Welcome you to Lightroom Master Class. Yes, நீங்கள் நினைக்கிறது தான் நானும் நினைக்கிறேன். இது அட்வான்ஸ் யூசருக்கு மட்டுமான ஒரு சீரீஸாக இல்லாமல் Lightroom சாஃப்ட்வேரை ஸ்டெப் பை ஸ்டெப் பிகினர் லெவல்லேருந்து லேர்ன் பண்ண விருப்பப்படுற உங்கள் எல்லாருக்குமான ஒரு யூஸ்ஃபுல் சீரீஸாக அமையும். இது ஒரு powerful digital photo editing and colour correction tool. இது உங்களோட ரோ இமேஜஸை ஒரு ஸ்டன்னிங்கான இமேஜாக மாற்றுறதுக்கு ஃபாஸ்ட் அண்ட் எஃபிஷியன்ஸாக ப்ரொஃபஷனல் இமேஜ் ப்ராசஸிங்க்கு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சீரீஸில் UI understanding, importing images, tools இதிலேருந்து எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். இந்த சீரீஸை கண்டினியூஸாக பார்க்குற நீங்கள் எண்ட் ஆஃப் the சீரீஸில் லைட்ரூமை ப்ரொஃபஷனலாக ஹேண்டில் பண்ணுற அளவு நாலேஜபிளான ஒரு எடிட்டராக மாறுவீங்க. இந்த லைட்ரூமில் உங்களுக்கு தெரியாத ரொம்ப இன்ட்ரெஸ்டான நிறைய டூல்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஸ்டார்ட் டு எண்ட் லேர்ன் பண்ண நினைக்கிற நீங்கள் நம்மளோட Tamil Tech Hunter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Let's start. லைட்ரூமை ஓப்பன் பண்ணோன்னே ஃபஸ்ட்டாக இப்படி தான் இருக்கும், எம்டியாக எந்த ஒரு இமேஜஸும் இல்லாமல். இதில் ஃபஸ்ட் இந்த பார் தான் மொடியூல் பிக்கர். இந்த பாரை ரைட் கிளிக் பண்ணி நமக்கு தேவையில்லாத மொடியூல்ஸை டிசேபிள் பண்ணிக்கலாம். இதில் உள்ள லைப்ரரி அண்ட் டெவலப் மொடியூலில் தான் நாம் most of the time work பண்ணுவோம். லைப்ரரி மொடியூல், இந்த லைப்ரரி மொடியூலில் தான் நம்மளோட இமேஜஸை மேனேஜ், கம்பேர், ஆர்கனைசிங், ரேட்டிங் எல்லாம் பண்ண போகிறோம். இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்மளோட Lightroom சீரீஸை நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்ப்போம். இந்த லைப்ரரி மொடியூலில் ரைட் சைடில் உள்ள பேனலில் histogram, quick develop, keywording, keyword list, metadata and சிங்க்குக்கான ரெண்டு ஆப்ஷன்ஸும், அதோட லெஃப்ட் பேனலில் navigator, catalogue, folders, collections, publish services and import எக்ஸ்போர்ட்டுக்கான ரெண்டு பட்டன்ஸும் இருக்குது. நம்ம ப்ரொசஸ் பண்ணுற இமேஜோட தம்ப்நெயில்ஸை ஃபிலிம் ஸ்ட்ரிப் பாரில் பார்த்துக்கலாம். இதில் நம்ம வேறு வேறு மாடியூல்ஸ்க்கு சேஞ்ச் பண்ணுற நேரம் அந்த மாடியூல்ஸ்க்கு தகுந்த மாதிரி யூசர் இன்டர்ஃபேஸ் மாறும். So friends, what is Lightroom and user interface பற்றின கிளியர் ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபோல்டர்ஸ் அண்ட் இமேஜ் இம்போர்ட் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். இதே போல் டெக் ரிலேட்டட் கண்டென்ட்டுக்கு மறக்காமல் நீங்கள் எங்களோட Tamil Tech Hunter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி எங்களோட கனெக்டில் இருங்க.